செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் பகுதியில் உள்ள செல்லாண்டியம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் பேரக்ஸ் லூர்துபுரம் பகுதியில் பழமை வாய்ந்த செல்லாண்டியம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் அண்மையில் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்றது. குறிப்பாக கருவறை, அர்த்தமண்டபம், மகாமண்டபம், கணபதி, பாலமுருகன், நவகிரகம், புதிய கொடிமரம், குதிரை வாகனத்தின் மேல் அமர்ந்த மதுரை வீரன், கருப்பராயன் சிலைகள் மற்றும் விமானம், கோபுரம், பஞ்சவர்ணம் ஆகியவை புதுப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வெலிங்டன் பாளைய வாரிய முதன்மை நிர்வாக அதிகாரி வினித் பாபா சாஹே லோட்டோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். யாக பூஜைகள், கணபதி பூஜை, புண்ணியாவாசனம், ரக்ஷாபந்தனம், நிலவு பூஜை, வேதிகா அர்ச்சனை, நாடி சந்தானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோபுர கலசம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் மக்கள், இளைஞர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.